மீனா, நீ போய் தாத்தா பாட்டிய கொஞ்சம் பார்த்துட்டு வந்துறியா? சேது அண்ணன் இப்பதான் ஃபோன் பண்ணாங்க. பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையாம். எனக்கு இங்க முக்கியமான சவாரி ஒண்ணு இருக்கு, அதனாலதான் என்னால வர முடியல. பாட்டி கடைசி காலத்துல நம்மள பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீ இன்னைக்கே கிளம்பி போயிடு மீனா. அம்மா, இது மாதிரி அடிக்கடி என்ன பார்க்க வாமா. சரிடா, இந்தா உனக்காக சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. என்னம்மா நீ ஏதோ பேசணும்னு சொன்ன என்கிட்ட? ஒன்னும் இல்லடி, கிருஷ்ணோட அப்பாவோட அண்ணன் சுப்பிரமணி இருக்காருல்ல, அவர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவரும் அவரு ஒய்ஃபும் சென்னை வந்திருக்காங்களாம். உன்னை பார்த்து பேசணும்னு சொன்னாங்க. அவங்களோட சவகாசமே வேண்டாம் தானமா நான் எல்லாத்தையும் உதறிட்டு இங்க வந்திருக்கேன். இப்ப எதுக்கு பின்னாடி என்னை துரத்திட்டு வராங்க? என்கிட்ட எதுக்கு அவங்க பேசணும்? உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், கிறிஷையும் பார்க்கணும்னு சொல்றாங்க. கிறிஷ் பிறந்தப்போ கூட அவங்களாம் வந்து பார்க்கல. இப்ப மட்டும் என்னம்மா புதுசா அக்கறை அவங்களுக்கு? கல்யாணி, உன்னையும் குழந்தையும் நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோமா. உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா. உன் பிள்ளைக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமை எல்லாத்தையும் செய்யணும். இங்க பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் இந்த உறவு எப்பயோ முடிஞ்சிருச்சு. என் வாழ்க்கைய கெடுக்காதீங்க. என் பிள்ளைய பாத்துக்க எனக்கு தெரியும். நீங்க டிரைவருக்கு கேட்டிருந்தீங்கல்ல, இவர்தான் அவர்.